ஆசிரியர் அந்தோணி தாமஸ் எழுதி பேராசிரியர் அருள்ராஜ் அவர்கள் தமிழாக்கம் செய்த தூய ஆவி புத்தகத்திலிருந்து வாசிப்பவர் ருஃபீனா ராஜ்குமார். இன்று கடவுளை வழிபடுதலை பற்றி பார்ப்போம். நாம் கடவுளை வழிபடுவதற்கே படைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் கடவுளை வழிபடுவதற்கு அழைக்கப்படுகிறோம். நாம் கடவுளை வழிபடுவதற்கே குணமாக்கப்பட்டிருக்கிறோம், விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டிருப்பதற்குரிய காரணம் எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் காணப்படுகிறது. அந்த வசனம் இவ்வாறு கூறுகிறது: ஆனால் கிறிஸ்துவின் இரத்தம் வாழும் கடவுளுக்கு நாம் வழிபாடு செய்யுமாறு சாவுக்கு அழைத்துச் செல்லும் செயல்களிலிருந்து நம் மனச்சான்றை எத்துணை மிகுதியாய் தூய்மைப்படுத்துகிறது. ஏனென்றால் என்றும் உள்ள தூய ஆவியினால் தம்மை தாமே கடவுளுக்கு மாசற்ற பலியாக கொடுத்தவர் அவரே. நாம் கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். எனவே நாம் அவரை துதிக்க முடியும். ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்ததன் காரணம் அவரை வழிபடுவதற்காகவே. அவர் நம்முடைய உள்மன காயங்களிலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறார். எனவே நாம் சுதந்திரமாக அவரை ஆராதிக்க முடியும். வழிபாடு கடவுளின் இதயத்தை தொடுகிறது. காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது உண்மையாய் வழிபடுவோர் தந்தையை அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப ஆவியிலும் உண்மையிலும் வழிபடுவர். தம்மை வழிபடுவோர் இத்தகையோராய் இருக்கவே தந்தை விரும்புகிறார். யோவான் எழுதிய நற்செய்தி நாலாம் அதிகாரத்தில் இருபத்தி மூணாவது இறை திருவசனம். தந்தையாம் கடவுள் தம்மை உண்மையாய் வழிபடுபவர்களையே தேடுகிறார். அவர்கள் ஆவியிலும் உண்மையிலும் வழிபடுவார்கள். ஆவியிலும் உண்மையிலும் வழிபடுதல் என்றால் உங்களுடைய தற்போதைய நிலைமை என்னவாக இருந்தாலும் உளமார்ந்த நிலையில் வழிபடுவதாகும். நாம் நம்முடைய கடினமான சூழ்நிலையில் கடவுளை வழிபடும்போது கடவுளின் உள்ளம் கலங்கும். நாம் துன்பங்கள் வேதனைகள் வழியாக கடந்து போகும் போதும் எதிர்காலம் நம்பிக்கை இழந்து காணப்படும் போதும் ஆண்டவரை வழிபடுவோம் என்றால் கடவுள் மகிழ்ச்சி அடைகிறார். யோபுவுக்கு அவருடைய பிள்ளைகள் கொல்லப்பட்டார்கள், மந்தைகள் தொலைந்து போனது என்று சொல்லப்பட்ட போது அவர் தன்னுடைய தலையை தாழ்த்தி கடவுளை வழிபட்டார். அதுதான் ஆவியிலும் உண்மையிலும் வழிபடுவதாகும். தொடர்வோமா நண்பர்களே?